வேலிமலையில நம்பி ராஜன் சொல்லி ஒரு ராஜா இருக்கிறார்.
ஆ. நம்பிராஜா.
ஆமா, வேடுவருக்கெல்லாம் தலைவர்.
ஆஹா. ஆ.
அவருக்கு 7 பசங்க,
ஆ. 7 பசங்க. ஆ.
பெண் குழந்தை இல்லை.
ஆ.
பெண் குழந்தை வேணும்னு அந்த ராஜா ராணிகிட்ட புலம்புறார்.
ஆ. ஆ. எப்படி புலம்புறாரு?
எப்படி புலம்புறாரு தெரியுமா?
எப்படிங்க?
தன்னை நானே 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 நானே
தன்னை நானே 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 ஓ நானே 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 நானே
தன்னை நானே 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 நானே
ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நானே
ஐயா என்ன செய்குமே கன்னி மகளே, இல்லையோரு பெண் குழந்தை எந்த நிற்குமே.
ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நானே
ஐயா என்ன செய்குவே நம்பிராஜனே, இல்லையோரு பெண் குழந்தை எந்த நிற்குமே.
ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நானே
ஐயா கண்ணல் மொழிகளே எல்லல் காதல் ரவிகளே, காதலால் எடுத்தணைக்க பிள்ளை இல்லையே.
தன்னை நானே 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 ஓ நானே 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 நானே
அவர் நீதி நாட்டினார், அவர் நெறியை காட்டினார், நீதி புரியில் பக்த பாதம் சிறையில் பூட்டினார்.
தன்னை நானே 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 ஓ நானே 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 நானே
ஐயா கண்ணல் மொழிகளே எங்கள் காதல் ரவிகளே, காதலால் எடுத்தணைக்க பிள்ளை இல்லையே.
தன்னை நானே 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 ஓ நானே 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 நானே
தன்னை நானே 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 நானே
ஆமா. தன்னை நானே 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 ஓ நானே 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 தகதிகளாம் திகதிகளாம் தாதா தைய தையத்தோ.
ஐயா